கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான போதகர் விமானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய இருக்கையிலிருந்து 2 இருக்கை தள்ளி இருக்கிற ஒரு மனுஷன் ஏதோ சில கார்டுகளை எடுத்து அதை ஒன்றொன்றாக பிரித்து அதில் போடப்பட்டிருக்கிறவர்களை வாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்தான். இவருக்கு சந்தோஷம், விமானத்திலும் ஒருத்தர் ஜெபிக்கிறாரே, அது என்ன என்று அவர்களை விசாரிப்போம் என்று அவருக்கு அருகாக சென்று அமர்ந்து கொண்டு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவரிடத்திலே இந்த கார்டுகளிலே என்ன எழுதி வைத்துக் கொண்டு ஜெபிக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த கார்டுகள் எல்லாவற்றிலும் விழுந்து போன அநேக போதகர்கள் ஊழியக்காரர்களை குறித்த குறிப்புகள் இருக்கிறது. அவர்கள் எங்கே விழுந்தார்கள், ஏன் தவறினார்கள் என்பதை பற்றிய குறிப்பெல்லாம் ஒவ்வொரு கார்டிலேயும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் தேவனுக்கு முன்பாக விரித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். இவர்கள் விழுந்து போனாலும் அநேகரை விழப்பண்ணக்கூடாது, இவர்கள் மீண்டும் விழுந்திருக்க வேண்டும், கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும், ஆண்டவரே அவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காகவும் அவர்களால் பாதிக்கப்படுகிற அநேக விசுவாசிகளுக்காகவும் ஜெபிப்பேன். நல்ல ஊழியர்களை செய்துவிட்டு தங்கள் சரீர பலவீனங்களினாலும் பல்வகையான நெருக்குதல்களினாலும் தொடர்ந்து ஊழியம் செய்யாமற் போனவர்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்திலே மன்றாடுவேன். அவர்களுக்கு பலத்தையும் வாய்ப்பையும் தரும்படி கேட்டுக்கொள்வேன். இந்த ஒவ்வொரு ஊழியக்காரர்களை குறித்த குறிப்பும் இந்த சீட்டுகளிலே எழுதியிருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது இவர் அவரிடத்திலே, என்னுடைய பெயர் அதிலே இருக்கிறதா என்று கேட்டார். அவர், இல்லை, நீங்கள் இன்னும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இது விழுந்து போனவர்களுக்கானது, நீங்கள் விழாமல் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை காத்துக் கொள்வீர்களாக என்று சொன்னார். அப்படி இவர் சந்தோஷப்பட்டுக் கொண்டார். ஆனாலும் ஒரு நாளும் தான் தன்னுடைய சக தோழர்களுக்காக விழுந்து போன ஊழியர்களுக்காக ஜெபித்ததே இல்லை. ஆனால் ஒரு மனிதன் ஜெப ஊழியத்தை எப்படி செய்து வருகிறான் பாருங்கள். மனுஷர்கள் பலவீனமானவர்கள், அநேகர் சறுக்கி விழுகிறார்கள், அநேகர் நல்ல ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சத்துருவின் வஞ்சனையில் அவர்கள் விழுந்து விடாதபடிக்கு காக்கும்படி அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். விழுந்தவர்களை கர்த்தர் தூக்கி விடும்படி ஜெபிக்க வேண்டும். ஊழியக்காரர்களுக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறோம்? அவர்களை குறித்து குறை சொல்ல நம்முடைய வாய் நீளும். ஒருமித்தவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். எபேசியர் 6:20, நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையினின்று நாங்கள் விடுதலையாகும்படிக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஆம், ஊழியக்காரர்களுடைய பாதுகாப்பிற்காக, அவர்கள் நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் நடக்க வேண்டும் என்பதற்காக, சரியான வார்த்தைகளினால் அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபித்திருக்கிறோமா? எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பதாக ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் அந்த பிரசங்கம் அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரரை கர்த்தர் தம்முடைய விசேஷித்த ஆவியினால் நிரப்பி பயன்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆனால் பிரசங்கம் முடிந்த பிறகு அதில் உள்ள குறைகளை சொல்லி அங்கலாய்க்கிறோம். அப்படியானால் ஊழியக்காரர்கள் மனுஷர்கள், அவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்வோம். எல்லா மனுஷர்களுக்காகவும் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் நாம் ஏறெடுக்க வேண்டும் என்பதை கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. எனவே ஜெபத்திலே நாம் இவர்களை நினைவு கூர்ந்தவர்களாய் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.